பால்டிக் கடல்ல மறுபடியும் ஒரு இன்டர்நெட் கேபிள் அப்படிங்கிறது துண்டிக்கப்பட்டிருக்கு. இந்த இன்டர்நெட் கேபிள் துண்டிக்கப்பட்டிருப்பதற்கும் நார்ட் ஸ்ட்ரீமில் பைப்லைன் அது சேதமடைந்ததற்கும் ஒரே மாதிரியான நிகழ்வு தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஜெர்மனி இப்போ ரஷ்யாவை கை காண்பிச்சிருக்காங்க. ரஷ்யாவினுடைய கப்பல் போக்குவரத்து அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரியான துண்டிப்புகள் அடிக்கடி நடைபெறுகிறது. அப்படின்னா ரஷ்யா தான் இதற்கு காரணமோ அப்படின்னு சொல்லி ஜெர்மனி கேட்டிருக்காங்க. ஜெர்மனி உக்ரைனுக்கு உதவ போகிறது அப்படிங்கிற தகவல் எல்லாமே வெளியாகும் போது அடுத்தடுத்ததா லாங் ரேஞ்ச் வெப்பனுடைய அந்த பஞ்சாயத்து உலக அரசியலை ஒரு திருப்பு திருப்பிட்டு தான் இருக்கு. இதே மாதிரி பல செய்திகள், பல அப்டேட் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். இந்த இன்டர்நெட் கேபிள்ஸ் அப்படின்னு சொல்லும்போது கூடுதலான இன்டர்நெட் கேபிள்ஸ் கடல் வழியாக மட்டும்தான் நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு இருக்கு. எல்லா ஊர்களுக்கும் எல்லா நாடுகளுக்கும் இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது. நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா இன்டர்நெட் சேட்டலைட் வழியாக வருது அப்படிங்கிறது. ஆனால் அது தவறு. கூடுதலான நாடுகள் இன்டர்நெட்டுக்காக இந்த மாதிரி கேபிள்ஸை தான் நம்பியிருக்காங்க. அதனால தான் பால்டிக் கடலில் இந்த இன்டர்நெட் கேபிள் அப்படிங்கிறது துண்டிக்கப்பட்டது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. பால்டிக் கடலினுடைய இந்த இன்டர்நெட் கேபிளை கட் பண்ணி இருப்பது ரஷ்யா சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகளாக தான் இருக்கும், அவங்களுடைய வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜெர்மனியுடைய டிஃபென்ஸ் சீஃப் அவருடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். இது ஜெர்மனி மற்றும் ரஷ்யா இடையே மீண்டும் ஒரு விரிசலை ஏற்படுத்தலாம். மீண்டும் ஒரு விரிசலா? அப்போ ஆல்ரெடி விரிசல் இருந்துச்சான்னு கேட்டால் ஆமாம். ஸ்கோல்ஸ் அவர்கள் ஒரு 5 தினங்களுக்கு முன்னாடி தான் ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்களை கூப்பிட்டு சண்டை வேண்டாம், சமாதானமாக போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதன் பிறகு தான் சண்டையை அதிகப்படுத்தினது ரஷ்யா. அதே மாதிரி உக்ரைனும் இப்போது லாங் ரேஞ்ச் வெப்பனை ATACMS 6 ATACMS ரஷ்யாவுக்குள்ள அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் எல்லாமே உலக அரசியலில் ஒரு பெரும் பதட்டமாக பார்க்கப்பட்டு வருகிறது. அது கூடவே சப்போஸ் உக்ரைனை பாதுகாக்கக்கூடிய இல்லாட்டி உக்ரைனுக்கு உதவக்கூடிய நாடுகள் பட்டியலிருந்து அமெரிக்கா விலகியது என்றால் அதை மொத்தமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமை ஜெர்மனிக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருப்பதனாலும் ஜெர்மனி இப்போது உலக அரங்கில் ஒரு பெரும் பேசுபொருள் நாடாக மாறியிருக்கிறது. ஆசிய நாடுகள் இப்போது அமெரிக்காவினுடைய டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வருகையால் மறுபடியும் சின்ன பொருளாதார சிக்கலுக்குள் சிக்கிவிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அமெரிக்கா ஃபர்ஸ்ட் பாலிசி அப்படிங்கிற பாலிசியை தான் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் எப்போதுமே முன்னிலைப்படுத்துவார். அப்படி அவர் முன்னிலைப்படுத்தும் போது ஆசிய நாடுகள் கொஞ்சமா அடி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வருவதற்கு முன்னாடியே ஜோ பைடன் அவர்கள் அமெரிக்காவினுடைய ஆட்டத்தையும் உக்ரைனுக்கு தேவையான உதவிகளையும் ஒரு சேர கொண்டு சேர்த்து முடிச்சிருவாரோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு ஜோ பைடன் அவர்கள் தீயா வேலை செய்கிறாரு. இது ஜோ பைடன் அவர்கள் தான் தீயா வேலை செய்கிறாரா, அவருக்கு பின்னாடி அவரை இயக்கக்கூடிய நபர்கள் வேலை செய்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பொறுமையா நாம ஒரு 4 வருஷத்துல பார்க்க போறோம். அடுத்ததா வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்ரைனுடைய அடுத்த கட்ட நகர்வு அப்படிங்கிறது தான். போஸ்ட் வாருக்கு பிறகு உக்ரைனை ரீபில்டு பண்றதுல பல நாடுகளிடையே இப்போது போட்டி அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கான். நீ செஞ்சுக்கோ நீ செஞ்சுக்கோ அப்படிங்கிறது தான் போட்டி, நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் அப்படிங்கிறது போட்டி கிடையாதான். ஸோ உக்ரைன் போஸ்ட் வாருக்கு பிறகு எப்படி ரீபில்டு செய்யப்பட போகிறது, அதற்கான பணத்துக்காக உக்ரைனுடைய இயற்கை வளங்கள் எவ்வளவு சூறையாடப்பட போகின்றனவோ அப்படிங்கிறதெல்லாம் மில்லியன் டாலர் கேள்விதான். COP29 meeting எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சுப்பா. ஆனால் COP29 meeting முடிந்த பிறகும் நம்மளால கிளைமேட் சேஞ்சை எதிர்த்து ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க முடிந்ததா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அதற்கு தேவையான பண உதவிகள் அப்படிங்கிறது பல நாடுகளிடமிருந்து கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாதான். அப்படின்னா இந்த COP29 அப்படிங்கிற இந்த மீட்டிங் நடத்தி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துட்டு இருக்கு. ஏன்னா பல உலக நாடுகள் கமிட்மெண்ட் மட்டும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கிளைமேட் சேஞ்சை கட்டுப்படுத்துவதற்கு என்னால் முடிந்த உதவிகள் நான் இதை செஞ்சிருவேன், 2025க்குள்ள இதை முடிச்சிருவேன்னு சொன்ன நாடுகள் எல்லாமே மறுபடியும் எனக்கு உடனடியாக 2025 முடியாது, 2030 வரை வேணும், 2035 வரை எனக்கு டைம் வேணும் அப்படின்னு சொல்லி 5 வருடங்கள் 10 வருடங்கள் அவங்களுடைய கோலை என்ன செய்கிறாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. இப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போயிட்டே இருந்தாங்கன்னா எப்படி இந்த கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறத நம்மளால் ஒரு சேர ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிற கேள்வியுடன் விஞ்ஞானிகள் பலரும் இதை மிகப்பெரிய ஒரு வருத்தமாக பார்க்கிறார்கள். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் லாங் ரேஞ்ச் வெப்பனை இனிமேல் உக்ரைன் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னது அமெரிக்காவுக்கு மட்டும் சிக்கலை ஏற்படுத்தலை. அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகள், அமெரிக்காவை நம்பி இருக்கக்கூடிய நாடுகள், உக்ரைன் கான்டாக்ட் குரூப் நாடுகள் அப்படின்னு சொல்லி பல நாடுகளுக்கும் இது ஒரு பெரிய மாற்றத்தை தரப்போகிறது. ஏன்னா எல்லா நாடுகளும் இப்போ அமெரிக்கா செய்ததுபடியே லாங் ரேஞ்ச் வெப்பன், அவங்க நாட்டிலேருந்து உற்பத்தி செய்யப்பட்ட லாங் ரேஞ்ச் வெப்பனுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷரும் புதிதாக இப்போது பில்ட் ஆயிட்டு இருக்கு. ஆல்ரெடி உக்ரைனுக்கு உதவிய நாடுகள் எல்லாருமே கொஞ்சமா அவங்களுடைய உள்நாட்டு அரசியல்ல சொதப்பிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் லாங் ரேஞ்ச் வெப்பனை கொடுத்து ஒட்டுமொத்தமான ரஷ்யாவினுடைய கோபத்தையும் அவர்கள் பெற்றுக்கொள்வார்களா பார்க்கலாம். ஹாங்காங்ல 45க்கும் அதிகமான நபர்கள் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்காங்க. சாதாரணமாக கைது செய்யப்படவில்லை, ஒருவேளை அவங்கள 10 வருடத்துக்கும் அதிகமான சிறை தண்டனை கொடுக்கக்கூடிய கைதிகளாக மாற்றலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்கெல்லாம் யாருப்பா, பெரிய அளவில் கொலை குற்றங்கள் செய்தவங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது, ப்ரோ டெமோக்ரஸி ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நமக்கு ஜனநாயகம் தான் முக்கியம் அப்படின்னு கேட்டால் அந்த ஊர்லலாம் வாழவே முடியாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ, அந்த சர்வாதிகார ஆட்சியில் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு நம்ம நடந்தோம்னா நம்ம வாழலாம். ஆனால் அதே நேரத்தில் சீனாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரும் பிரச்சனை அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அது என்னன்னா, நிறைய மனிதர்கள் எக்கனாமி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிட்டு இருக்கிறதுனால இவ்வளோ நாள் நல்லா வாழ்ந்த மனிதர்கள் திடீர்னு என்ன ஆகுறாங்களாம், பல மனப்பிறழ்வுக்கு ஆட்படுகிறார்களாம். இதனால் பிற மனிதர்கள் மீதான தாக்குதலும் கூட்டமாக இருக்கக்கூடிய மனிதர்கள் மீது வண்டிகளை ஏற்றுவது அப்படிங்கிறது எல்லாமே இப்போ பெருசாக மாறிக்கிட்டே இருக்கான் சீனால. இதை கட்டுப்படுத்துவதற்காக பல மனிதர்களுக்கும் மன ரீதியான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையும் வலுத்து வருகிறது. ரொம்ப வருடங்களுக்கு பிறகு சீனாவும் பாகிஸ்தானும் இணைந்து அங்கே இருக்கக்கூடிய சக்திகளுக்கு எதிராக ஒரு டெமோ ட்ரில் அப்படிங்கிறத நடத்த போகிறாங்க. பட் இந்த ஒரு டெமோ ட்ரில் இல்லாட்டி இராணுவ கூட்டு பயிற்சி அப்படிங்கிறது சீனாவுக்கு ஒரு பெரும் எச்சரிக்கை தான். ஆல்ரெடி இன்னைக்கும் பாகிஸ்தான்லேருந்து ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. 4லிருந்து 7 இராணுவ வீரர்களை கொன்றுவிட்டோம், 8க்கும் அதிகமான காவல்துறை அதிகாரிகளை பிணை கைதிகளாக பிடித்து விட்டோம் அப்படின்னு சொல்லி பலுச்சிஸ்தானுடைய BLA group அறிவித்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சீனாவும் பாகிஸ்தானும் ஒன்றிணைந்து கூட்டு இராணுவ பயிற்சியில் ஈடுபட போறாங்க அப்படின்னு சொல்ற அந்த தருணத்தில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா என்னப்பா ஆகும் அப்படிங்கிறது தான் கிடைத்திருக்கக்கூடிய தகவல். யூகே, ஜப்பான் இரண்டு நாடுகளுமே இன்னைக்கு 2+2 மீட்டிங்கை நடத்தி விட்டார்கள். எதுக்காக இந்த 2+2 மீட்டிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ரம்ப் ட்ரேடு ரிஸ்க் அப்படின்னு சொல்றாங்க. ட்ரம்ப் அவர்கள் வந்த பிறகு அவர் சொல்லிட்டாரு, ட்ரம்ப் அவர்கள் டாலரை வந்து வேண்டாம் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னாலோ இல்லாட்டினா நிறைய அமெரிக்காவினுடைய பொருட்கள் விற்பனை செய்யாமல் பிற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கோ 20% வரி விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல. அப்போ இது வந்து ஒரு ட்ரேடு பிரச்சனையை உருவாக்கலாம். அந்த ட்ரேடு பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்காக தான் ஜப்பானும் யூகேயும் இப்பவே ஒரு கூட்டத்தை, ஒரு குழுவை உருவாக்கி வைப்பதாக செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. புதுடெல்லியில மறுபடியும் இந்த ஏர் பொல்யூஷன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு. ஒரு ஏர் பொல்யூஷனுக்கு கணக்கு அப்படின்னு இருக்கும்ல, இதை தாண்டின ஏர் பொல்யூஷன் அப்படின்னு சொல்லி, அதை விட 50 மடங்கு 50 டைம்ஸ் ஏர் பொல்யூஷன் அப்படிங்கிறது கூடுதலாக டெல்லியில் இருக்குது என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஸோ நார்மலாக நம்ம சுவாசிக்கிற அந்த ஒரு பொல்யூட்டடான காற்றை விட 50 மடங்கு பொல்யூட்டடான காற்று அப்படிங்கிறது டெல்லியில் இருக்குது அப்படிங்கிறத எப்படி நம்ம பார்க்க போகிறோம்? அதுக்கு பின்னாடி எத்தனை மனிதர்கள், எத்தனை குழந்தைகள் பாதிக்கப்பட போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பெரிய ஒரு கேள்விதான். ஹிஸ்புல்லாவினுடைய ட்ரோன் இன்னைக்கு இஸ்ரேலினுடைய சோல்ஜர் ஒருவரை கொன்றுவிட்டதாகவும் 3க்கும் அதிகமான நபர்கள் இதனால் காயமடைந்திருப்பதாகவும் ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கிறார்கள். G20 மற்றும் கிளைமேட் சேஞ்ச் இதை பற்றிலாம் இந்தியா பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் தான் இந்தியா என்ன சொல்றாங்கன்னா, டெவலப்டு கண்ட்ரீஸ் இருக்காங்கல்ல, இந்த டெவலப்டு கண்ட்ரீஸ் உங்களுடைய லீடர்ஷிப்பை வச்சு, உங்களுடைய தலைமைத்துவத்தை வைத்து இந்த மாதிரி கிளைமேட் சேஞ்சுக்காக யாரெல்லாம் வாக்குறுதி கொடுத்தாங்களோ அதெல்லாம் அதை நிறைவேற்றி விட்டார்களா அந்தந்த நாடுகள் அப்படிங்கிறது உறுதிப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. என்னப்பா திருடங்கிட்டே போய் சாவியை கொடுத்துட்டீங்கன்னா திருடன் தப்பிச்சிருவானா, சாவி திறக்கப்படுமா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்ததா அந்தந்த நாடுகள் சொல்லக்கூடிய அறிவிப்புகளிலிருந்து வரப்போகின்றன. அசர்பைஜானும் துருக்கியும் மீண்டும் ஒரு டீல்ல வரப்போறாங்க. இந்த முறை அவங்க கிரீன் எனர்ஜி கோஆபரேஷன் அப்படிங்கிறது தான். ஸோ கிரீன் எனர்ஜியை பொறுத்த வரைக்கும் இரண்டு நாடுகள் ஒன்றிணைந்து அதை பெருசாக மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி துருக்கி, அசர்பைஜான் அறிவித்திருக்கிறார்கள். ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்க புதிய அணு ஆயுத கோட்பாடு அப்படிங்கிறத உருவாக்கியிருக்காங்க. நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை ரிமூவ் பண்ணியிருக்காங்க, புதிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறத ஆட் பண்ணியிருக்காங்க. இதனால கண்டிப்பா ரஷ்யாவை எதிர்த்து நிற்கக்கூடிய உக்ரைனுக்கும் உக்ரைனுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் எச்சரிக்கை என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. 50வது போலியோ கேஸ் அப்படிங்கிறது இப்போது பாகிஸ்தானில் பதிவு செய்யப்பட்டிருப்பதால் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல பல நாடுகள் பாகிஸ்தானை கொஞ்சம் வெறுப்புடன் பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏன்னா போலியோ வேக்சினை கொண்டு யாராவது போனாங்கன்னா அவங்களெல்லாம் சுட்டு வீழ்த்தி விடுகிறார்கள், குண்டு வச்சு அவங்களெல்லாம் கொன்னுறாங்க என்கிற தகவல் இப்போது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனை பெரிய அளவில் அச்சப்பட வைத்திருக்கிறது. கத்தாரினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி இன்று ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். ஹமாஸ் பொலிட்டிக்கல் ஆஃபீஸ், தோஹால இருக்கக்கூடிய ஹமாஸ் பொலிட்டிக்கல் ஆஃபீஸ் அப்படிங்கிறத பெர்மனண்டாக நாங்கள் க்ளோஸ் பண்ணலை, அந்த மாதிரி வதந்தியை பரப்ப வேண்டாம், தற்காலிகமாக நாங்கள் என்ன செய்யலை, பேச்சுவார்த்தையில் ஈடுபடலை, அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபடலை அப்படின்னு சொல்லி கத்தர் அரசாங்கம் கூறியிருக்கிறார்கள். உக்ரைனுடைய ஆர்ம்ஸ் இண்டஸ்ட்ரிக்காக மட்டுமே 141 மில்லியன் அமெரிக்க டாலரை நாங்கள் கொடுக்க போகிறோம் என்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் டென்மார்க். ஸோ நிறைய செய்திகள், நிறைய அப்டேட் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.